இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தங்களது வாழ்நாட்களில் ஏற்றத்தாழ்வுகளைக் கண்டும் இன்ப துன்பங்களை கணக்கிட்டும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இதில் நேர்மை வழியில் செல்பவர்களும் உள்ளனர், அதர்ம வழியில் நடைபோடுபவரும் உள்ளனர். நேர்மை வழியை பின்பற்றுபவர் நியாயத்தை போற்றி ஏற்று நடப்பர், தர்ம நெறிமுறைகளை கடைபிடிப்பர். இவ்வாறு நடக்கும் மனமானது நிச்சயம் பக்குவமடைந்த மனமாகவும் தீர்க்க தரிசன ஆற்றல் கொண்ட மனமாகவும் தான் இருக்கும். இந்த மனதிற்கு நிச்சயம் தலைகணம் என்பது வராது. திமிராகவும் நடந்து கொள்ள மாட்டர். அதர்ம வழியில் செல்லும் மனமானது நிச்சயம் தர்ம நெறிமுறைகளை கடைபிடிக்காத மனமாகவும் தர்ம நெறிமுறைகள் மற்றும் நேர்மை வழியை பின்பற்ற விருப்பம் இல்லாத மனமாகவும் தான் இருக்கும். இந்த மனதிற்கு திமிராக நடந்து கொள்ளும் எண்ணமானது நிச்சயம் எழ ஆரம்பிக்கும். திமிராக நடந்து கொள்ளும் பொழுது தலைகணம் என்பது இயற்கையாகவே வந்து சேரும். இந்த தலைகணம்தான் வீழ்ச்சி அறிகுறி. அதர்ம வழியில் சேர்த்த அனைத்தும் நிலையாக நிற்பது போல் தெரிந்தாலும் தலைகணம் என்னும் ஒரு வார்த்தையானது சேர்த்த அனைத்தையும் அழித்துவிடும். ஆக ஒருவரின் பேச்சானது சற்று திமிராக தோன்றுவது போல் இருந்தாலும் சரி, இயற்கைக்கு புறம்பான திசை திரும்பிய பாதையில் சென்றாலும் சரி, தான் தான் என்று தீங்கை செய்து அகந்தையில் திரிந்தாலும் சரி, அனைத்தும் தலைகணத்தின் அறிகுறி என்றே அர்த்தம்.